கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில். செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே. திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே. அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே. திருக்கமல நயனம் திறந்த திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே. பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே. குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே. பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே.
உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
வணக்கம், என் பேர் வந்து செந்தில்குமார், Vellore. இது வந்து சலவன்பேட்டையில் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. நவராத்திரி பொம்மைங்க, கிருஷ்ண ஜெயந்தி பொம்மைங்க, விநாயகர் பொம்மைங்கெல்லாம் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு 5 தலைமுறையாக நாங்கள் இந்த தொழிலை வந்து கைத்தொழில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கிருஷ்ணருக்கு வந்து இந்த வருஷம் ஸ்பெஷல் என்னன்னா, குழந்தை கிருஷ்ணர், தவழங்கண்ணன், லட்டு கிருஷ்ணர், விட்டோபா கிருஷ்ணர், தொட்டில் கண்ணன், இதெல்லாம் வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் புது புது மாடலில் வந்து நிறையா செஞ்சிட்ருக்கோம். இன்னும் கிருஷ்ண ஜெயந்தி வந்து ஒரு வாரம் தான் இருக்குது. அதனால் வந்து உற்பத்தி இங்கே வந்து எங்கள் தொழிற்சாலையில் இருக்க எல்லோரும் சேர்ந்து இது உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது கைவண்ண தொழிலகம், இது செந்தில் கைவண்ண தொழிலகம். இது சலவன்பேட்டையில் இருந்து எல்லாமே வெளியூருங்களுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது வந்து எங்கள் கம்பெனி வந்து செந்தில் கைவண்ண தொழிலகம். இது வந்து எங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டுருக்கு. பார்த்துட்டு எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான நவராத்திரி கொலு பொம்மைங்க, அதுக்கு தேவையான பொருளுங்க, கிருஷ்ணருங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கனால உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப் மூலிமா அந்த ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். நேரில் வந்து வாங்கலாம். நேரில் வாங்குறது வந்து உங்களுக்கு ரொம்ப கிட்ட வந்து பார்த்து ஒரு பொருளுன்றதை வந்து அதே 10 பொருள் இருக்கும் இங்கே. பார்த்து எது எது தேவையோ அதை நீங்கள் விருப்பம் உள்ள வரைக்கும் எடுத்துக்கலாம். எங்கள் தொழிற்சாலைக்கு வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் எங்களை உற்பத்தி எவ்வளோ கஷ்டம், எப்படி செய்கிறோன்றது, நேர்த்தியாக கைத்தொழிலை பண்ணிகிட்டு இருக்கோன்றது தெரியும் உங்களுக்கு. கடையில் பார்க்குறதுன்றது வேறு. எங்கள் தொழிற்சாலை வந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.